ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். தமிழ் டெக் டுடேல வந்து நீங்கள் பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Salem district அஃபிஷியல் வெப்சைட்டை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ் டெக் டுடேல வந்து புது சீரியஸ் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருந்தோம். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் இருக்க எல்லா டிஸ்ட்ரிக்ஸோட அஃபிஷியல் வெப்சைட்டை வந்து ஒவ்வொரு வீடியோலையும் வந்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம். யூசர் கிட்ட இருந்து நல்ல ரெஸ்பான்ஸ் வந்துட்டு இருக்குது. ஸோ நம்ம வந்து எல்லா டிஸ்ட்ரிக்டோட வீடியோஸும் வந்து ஷேர் பண்ணலாம் அப்படின்னு இருக்கும். ஓகேங்களா? வாங்க Salem district அஃபிஷியல் வெப்சைட்டை வந்து தெரிஞ்சுக்கலாம். இதுதான் வந்து அந்த link, Salem dot T N dot N I C dot in. So நம்ம இந்த மாதிரி வெப்சைட் தெரிஞ்சுக்கிறதுனால நம்ம என்ன யூஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நம்ம டிஸ்ட்ரிக்டை பற்றி நமக்கு தெரியாத இன்ஃபர்மேஷனை வந்து தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ இந்த டிஸ்ட்ரிக்ட் வெப்சைட்டில் இருக்க இன்ஃபர்மேஷன் வந்து கண்டிப்பாக வந்து மற்ற வெப்சைட்டில் இருக்கிறதுக்கு வந்து சான்சஸ் வந்து ரொம்ப ரொம்ப குறைவு. ஏன்னா இது எல்லாமே வந்து நம்ம டிஸ்ட்ரிக்டை பற்றி கவர்மெண்ட் அப்டேட் பண்ணியிருக்க நியூஸு, டிஸ்ட்ரிக்ட் இன்ஃபர்மேஷன் எல்லாமே வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. ரொம்ப உபயோகமான தகவல். உங்களுக்கு எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு ஃபார்ம்ஸ் எல்லாம் வந்து இங்கே அவைலபிளாக இருக்கும் பாருங்கள். O A P form, community, income, nativity, அதுக்கப்புறம் வந்து நம்மளுடைய எம்எல்ஏ கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் எல்லாம் வந்து நீங்கள் இங்கே ஈஸியாக வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணலாம். ஓகேங்களா? Collector collectorate office number, so P A number, so இந்த மாதிரி எல்லா டீட்டெயில்ஸுமே வந்து இங்கே தெரிஞ்சுக்கலாம். உங்களுடைய taluk village details, department wise உங்களுக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறம் உங்கள் டிஸ்ட்ரிக்டில் வந்து ஏதாச்சும் வந்து ரொம்ப தேவையான தகவல்கள் எல்லாமே வந்து இந்த போர்ட்டலில் வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து எடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் வந்து சிஎஸ்சி சென்டர்ஸ் கண்டிப்பாக வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க. ஏன்னா சிஎஸ்சின்னா காமன் சர்வீஸ் சென்டர், அதாவது வந்து அரசு பொது இ சேவை மையங்களில் வந்து என்னென்ன சர்வீஸ்லாம் ப்ரொவைட் பண்ணுறாங்கன்னு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். அப்படி தெரியல அப்படின்னா நம்ம சேனல்ஸை வந்து அதை பற்றி வீடியோஸ் வந்து ஷேர் பண்ணியிருக்கோம், கண்டிப்பாக வந்து பாருங்கள். ஏன்னா அந்த சென்டர் மூலமாக வந்து உங்களுடைய இன்கம், கம்யூனிட்டி, நேட்டிவிட்டி இதெல்லாம் வந்து ரொம்ப சிம்பிளாக ஒன் வீக்குள்ளேயே வந்து நீங்கள் வாங்கிடலாம். ஸோ நிறைய சர்வீஸ் வந்து பண்ணுறாங்க. சிஎஸ்சியோட நோக்கமே வந்து அரசு சேவைகளை வந்து விரைவாக பெற பெறணும் அப்படின்ற நோக்கத்தில் தான் அதை கொண்டு வந்தாங்க. இதுலேயும் வந்து taluk wise common service centre லிஸ்ட்டும் வந்து கொடுத்துருக்காங்க. இது ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். முடிஞ்ச அளவு வந்து இந்த வீடியோவை வந்து ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? மற்றவங்களுக்கும் வந்து இது பயன்படும். இது போல் இது போல் மேலும் பல பயனுள்ள வீடியோக்கள் வந்து உங்களுக்காக வந்து நம்ம தமிழ் டெக் டுடே சேனலில் வந்து காத்துட்டு இருக்குது. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம தமிழ் டெக் டுடே சேனலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றதையும் கமெண்ட் செக்ஷனில் வந்து ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா வந்து அந்த கமெண்ட்ஸ் வந்து நம்ம தமிழ் டெக் டுடே சேனலை வந்து அடுத்த லெவலுக்கு வந்து கொண்டு போகும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஸோ உங்களுடைய ஆதரவு வந்து கட்டாயம் எனக்கு கிடைக்கும் அப்படின்ற நம்பிக்கையோடு இந்த வீடியோ முடிக்கிறேன். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.